Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம கத்தரி செடியில் வந்து கத்தரின்னு இல்லைங்க, சாதாரணமாக எந்த செடியாக இருந்தாலும் எல்லாருக்கும் என்னென்னா, ஒரு இப்போ வெண்டை செடி கத்தரி செடி அப்படின்னா கத்தரியாக பக்கத்தில் பக்கத்தில், வெண்டையாக பக்கத்தில் பக்கத்தில் இப்படி வைக்கக்கூடாது, அங்கங்கே தள்ளி தள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பரவலாக ஒரு கருத்து நிலவுதுங்க. என்ன கேட்டால் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் படி நான் வெண்டைனா வெண்டை ஃபுல்லாக ஒரு சைடு வைப்பேன், கத்தரினா கத்தரி ஃபுல்லாக. அந்த மாதிரி நெருக்கி வைக்கும்போது பாலினேஷன் பஞ்சம் இல்லாமல் நல்லா நடக்குங்க. அதுதான் வந்து அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். அந்த மாதிரி பாலினேஷன் வந்து கரெக்டாக நடக்கணும் அப்படின்னா செடிகள் வந்து ஒரே மாதிரி செடிகள் ஒரே சைடாகவும் அதுவும் நெருக்கமாகவும் இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா பாலினேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், சீக்கிரமாக அறுவடை எடுக்கலாம். இல்லை தள்ளி தள்ளி வைக்கணும், வேறு வேறு இடத்துல வைக்கணும், இந்த பூச்சி தாக்குதல் பூச்சி தாக்குதல் நீங்கள் வேறு இடத்துல வச்சாலும் இந்த இடத்துக்குள்ளே வந்துருங்க. கத்தரிக்கு வரக்கூடிய பிரச்சனை ஒரு செடியில் இருந்ததுன்னா இன்னொரு செடிக்கு கண்டிப்பாக பரவும். பக்கத்தில் இருந்தால் தான் இல்லை, தூரமாக இருந்தாலுமே பரவ தான் செய்யும். ஸோ அதனால் பக்கத்துலேயே இருந்துச்சு அப்படின்னா நம்ம பார்த்து அதை வந்து பராமரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாலினேஷனுக்கும் அது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஒரு செடியிலேருந்து இன்னொரு செடிக்கு அடுத்தடுத்து ஒரே விதமான பூச்சிக்கள் தான் வந்து அதில் போய் உட்காரும். வெண்டைக்குன்னா ஒரே மாதிரி அந்த மாதிரி அது ஒன்றில் உட்காந்து இன்னொன்றில் உட்காரும்போது நமக்கு அந்த பாலினேஷனுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறோம். அதனால் அறுவடை நல்லா எடுக்கலாம். ஸோ அதனால் பக்கத்தில் பக்கத்தில் தைரியமாக வைங்க, சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.